அடா அடா, வா, வேற லெவல் வாங்க. இது ஃபஸ்ட்டு ஹெல்த்தா இல்லைன்னு கொஞ்சம் பழரசத்தை சாப்பிடுவோம். நம்ம ஊரில் அது கிடைக்கும். செடி வரும். ம் இப்படி கையை வச்சு சாப்பிட்டா தான் ராட்சிக்கிற மாதிரி நல்லாயிருக்கும். அட அட, என்னெல்லாம் இருக்கு பாருங்க. வா, அப்படியே அள்ளி வைக்கும். நல்லா கிரேவியை கேட்டால் தராங்க. ஃபஸ்ட்டு கிரேவி வச்சு சாப்பிட்டு பார்ப்போம். நல்லா பெரட்டி செம்ம டேஸ்ட். இது கூட புரோட்டா வச்சு சாப்பிட்டாலும் வேறு லெவலில் இருக்கும். இது எல்லாமே போன்லெஸ் தான், எலும்புலாம் கிடையாது. இப்போ இந்த மசாலா சும்மா பச்சை மிளகா குடமிளகா எல்லாம் போட்டு இதை பெரிய வாயாக போட்டு அப்பா சிக்கன் பாருங்க. ம் ரசத்துக்கு இந்த மாதிரி சிக்கன் வாங்கி சாப்பிடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. பெரிய பீஸாக இருக்கும். அதை வச்சு சோறையும் வச்சு அப்படி மூடி ம் செம்ம.